Dindigul மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமத்தில் அடிப்படை வசதிகளின்றி தவித்து வருவதாக அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
எந்த நேரம் எப்படி உயிருக்கு சேதம் ஆகும், எப்படி எங்கள் உயிர் போகும்னே சொல்ல முடியாது.
ஓட்டு கேட்கறப்ப மட்டும் இந்த ஊர் தெரியுது, இந்த பெரும்பள்ளம் தெரியுது. அதுக்கப்புறம் இந்த ஊரை எங்களை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
கொடைக்கானலிலிருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது வடகவுஞ்சி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பெரும்பள்ளம் கிராமம். இங்கு சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட காங்கிரீட் வீடுகள் தற்போது மேற்கூரைகள் சேதமடைந்து கம்பிகள் துருப்பிடித்தும் ஆங்காங்கே சுவர்களில் விரிசல் விட்டு முற்றிலும் சேதமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் சூழல் இருப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எந்த ஒரு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. வீடு கட்டித்தர சொன்னா கட்டி இப்ப கட்டல அப்ப கட்டலன்னு சொல்றாங்க. இப்ப சாங்ஷனா இருக்கிற வீடு நாங்க தகரம் போட்டு தான் தர முடியும், சில இதெல்லாம் போட்டு சிமெண்டெல்லாம் போட்டு தர முடியாதுன்னு சொல்றாங்க. எதை வச்சு எந்த நம்பிக்கையில நாங்க வாழ முடியும்? ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நிமிஷம் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கிறோம். அதுக்கான அடிப்படை வசதி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
அடிப்படை வசதிகளான பேருந்து வசதி, சாலை வசதி, கழிப்பிட வசதி, மருத்துவ வசதிகள் போன்ற எதுவும் இல்லை என்று கிராம மக்கள் ஆதங்கம் தெரிவித்தனர். இயற்கை உபாதை கழிப்பதற்கு குழந்தைகள் முதல் பெண்கள் வரை அனைவரும் சுடுகாடு பகுதிக்கு தான் செல்ல வேண்டிய சூழ்நிலையில் தற்போது வாழ்ந்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். ஆங்கையும் வனவிலங்குகள் நடமாட்டம் இருப்பதால் மிகுந்த அச்சத்துடன் சென்று வருவதாகவும் கூறுகின்றனர்.
என்னை கல்யாணம் முடிச்சு வந்து இருபது வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு நான் வந்து. ஆனா எந்த ஒரு அடிப்படை வசதிகளோ, வீடு வசதியோ, கழிப்பறை வசதியோ, வாய்க்கால், தடுப்பு சுவருக எந்த ஒரு வசதியும் இந்த ஊர்ல இல்லைங்க. தெரு லைட்டு எரிய மாட்டேங்குது, குழாய் தண்ணி சரியா வர மாட்டேங்குது. பஞ்சாயத்து ஆபீஸ்லயே போய் நாங்க கிராம சபை கூட்டத்திலேயே மனு கொடுத்தாலும் கூட நாங்க எங்களை வந்து மனுவை வாங்கிக்கிறாங்க, ஆனா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா நாங்க குடியிருக்கிறது இப்படித்தான் இருக்கிறோம். மழை பெஞ்சாலும் பின்னாடி வர இன்னொருத்தர் வீட்டுல தண்ணி புழங்குற ஒரு வீட்டுக்கு இந்த வீட்டுக்குள்ள வருது, இந்த வீட்டு தண்ணி அடுத்த வீட்டுக்கு போகுது. ஆனா அதை வந்து நாங்க எங்க போய் மனு கொடுத்தாலும் எதுவுமே எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர பலமுறை மனு அளித்தும் தற்போது வரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்துவிட்டு வெற்றி பெற்றவுடன் தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக சத்தியம் செய்துவிட்டு செல்பவர்கள் அதன் பிறகு யாரும் இங்கு வருவதில்லை என ஆதங்கத்துடன் கூறுகின்றனர்.
எங்கள் பூராமே புதரும் செடியிலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சேலையும் அது இதையும் கட்டிக்கிட்டு நாங்கள் எந்த விதமான மின்சார வசதி இல்லை, கழிப்பறை வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, இப்படியெல்லாம் நிறையா இதில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் சார். இதுக்கு நீங்கள் வந்து எல்லாம் ஒரு பொறுப்பு எடுத்து எம்எல்ஏ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வர்றாருங்க, ஓட்டுக்காக தான் வர்றாங்க. அதுக்கு பிறகு வர்றதில்லை. எந்த மனு கொடுத்தாலும் வந்து என்னென்னு பார்த்துக்கிறதில்ல. குடிதண்ணி வசதி இல்லை, எந்த விதமான எங்களுக்கு வச வாழ்வாதார வசதி இல்லை. கூலி செஞ்சால் கஞ்சி இல்லைன்னா இல்லை. நாங்கள் இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம்.
எல்லோருக்கும் எல்லாம் என்று வார்த்தைக்கு வார்த்தை கூறி வரும் விளம்பர திமுக அரசு இந்த கிராம மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வேடிக்கை பார்ப்பது ஏன்? அடிப்படை தேவைகளுக்கு நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வரும் கிராம மக்களின் குறைகளுக்கு விளம்பர அரசு செவி சாய்க்குமா? தங்களின் மனுக்கள் மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா? தங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா என்பதை பெரும்பள்ளம் கிராம மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
எந்த நேரம் எப்படி உயிருக்கு சேதம் ஆகும், எப்படி எங்கள் உயிர் போகும்னே சொல்ல முடியாது.
ஓட்டு கேட்கறப்ப மட்டும் இந்த ஊர் தெரியுது, இந்த பெரும்பள்ளம் தெரியுது. அதுக்கப்புறம் இந்த ஊரை எங்களை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.